முன்னேற்றம்னா என்னம்மா?
ஏன் சாமி திடீர்னு இப்படி கேக்குறீங்க?
சரி, நானே சொல்றேம்மா. மா, முன்னேற்றம்னா நம்ம மட்டும் முன்னேறது இல்லம்மா, நம்மளை சுத்தி இருக்கவங்களே முன்னேற்றினாதாம்மா அது மிகப்பெரிய முன்னேற்றம்.
சூப்பர் சாமி.
இதுக்கு பெரிய எக்ஸாம்பிள் யாருன்னு தெரியுமாமா?
யார்யா?
கிபி வை பாலா அண்ணாமா. பாலா அண்ணா, நானும் உங்களை மாதிரியே எல்லாருக்கும் உதவி செய்வேண்ணா. லவ் யூண்ணா.
சின்னத்திரை நிகழ்ச்சிகளின் மூலம் பிரபலமான கே பி ஒய் பாலா அவர்கள் இப்போது காந்தி கண்ணாடி என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் நடிகர் பாலாவாக சினிமாவில் கால் பதித்துள்ளார். இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஏழை எளிய மக்களுக்கு பண உதவிகள் மற்றும் தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து பல்வேறு உதவிகளை செய்து வருகிறார். இதனால் தமிழக மக்கள் மனதில் நீங்கா இடத்தையும் பிடித்துள்ளார். இந்த நிலையில் சிறுவன் ஒருவர் கே பி ஒய் பாலா பற்றி அற்புதமாக பேசி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். மேலும் அந்த பதிவில் நம் வழிகளை தாண்டி பிறர் வழிகளை யோசிக்க மிகப்பெரிய மனம் வேண்டும். இந்த கலிகாலத்துல இப்படி ஒரு மனிதனால இருக்க முடியுமா? குழந்தைகள் மனதிலும் மற்றவர்களுக்கு உதவும் விதையை விதைத்ததற்கு நன்றிகள் பல. பாலா பிரதர் வாழ்க பல்லாண்டு என அந்த வீடியோவில் குறிப்பிட்டுள்ளார்.